திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம் 63 நாயன்மார்கள். நான்காவதாக இளையான்குடி மாற நாயனார். அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார் தம்பிரான் அடிமை திறத்து உயர் சால்பின் மேன்மை தரித்துளார் நம்பு வாய்மையில் நீடு சூத்திர நற்குலம் செய்த தவத்தினால் இம்பர் ஞாலம் விளக்கினார் இளையான்குடி பதிமாறனார். இவரை பற்றி சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். சிவகங்கை மாவட்டத்தில் இளையான்குடி என்னும் ஊரில் வேளாளர் குலத்தில் பிறந்தார். மாறனார் என்பது இவர் பெயர். இயலா விடை சென்ற மாதவர் கிண்ணமு தாவிதைத்த வயலாரர் முளைவித்து வாரி மனையகல கால்வறுத்து செயலார் பயிர்விழுந் தீங்கரி யாக்கும் அவன் செழுநீர் கயலார் இளையான்குடியுடை மாறனிங் கற்பகமே. இளையான்குடியில் பிறந்த நாயனார் உழவு தொழில் செய்து வந்தார். பெரும் செல்வந்தர். எத்தொழிலும் சிறந்த வேளாண்மையினால் வரும் குற்றமற்ற அளவிலர்ந்த செல்வத்தை பெற்றவர். சிவனடியார்கள் மேல் முழுமையாக அன்பு வைத்தவர். அவர் தம்முடைய கிரகத்திற்கு வரும் சிவபக்தர்கள் எந்த வருணத்தினராயினும் மெய்யன்போடு அவர்களை எதிர்கொண்டு அழைத்து பாத பூஜை செய்து நமஸ்கரித்து அவர்களுக்கு திருவமுதம் அளிப்பார். இப்படி தினம்தோறும் மகேஸ்வர பூஜை பண்ணியதால் சிவபுண்ணியத்தாலே செல்வம் பெருகி குபேரனைப் போல வாழ்ந்தார். இவரது திருவமுத தொண்டு தினம் தினம் சிறப்பாக நடைபெற்று வந்தது. அடியார்க்கு அமுதளிக்கும் பணியினை வறுமை காலத்திலும் செய்ய வல்லவர் இந்நாயனார் என்னும் உண்மையினை உலகத்தாருக்கு தெரிய வேண்டுமென இறைவன் விரும்பினார். இதனால் மாறனாரின் செல்வம் குறைந்தது, வறுமை உண்டாயிற்று. அடாது பெய்யினும் விடாது செல்வேன் என்பதைப் போல செல்வம் குறைந்ததால் தம்முடைய நிலங்களை விற்றும் கடன் வாங்கியும் அடியாருக்கு அமுதளிக்கும் பணியினை விடாது செய்தார். இப்படி இருக்கும் போது ஒரு மழைக்காலத்தில் இவர்கள் உணவின்றி பசியால் வாடிய போதும் இரவு வெகுநேரம் அடியார்களை எதிர்பார்த்து எவரும் வராததால் வீட்டினுள் சென்றனர். நள்ளிரவு பொழுதிலே சிவபெருமான் அடியார் கோலங்கொண்டு மாறனாரது வீட்டிற்கு வந்து கதவை தட்டி அழைத்தார். மாறனார் அடியாரை வரவேற்று அமரச் செய்தார். அடியார்க்கு உணவளிக்க வீட்டில் ஏதுமில்லையே என வருத்தமாக மனைவியிடம் கேட்டார். இன்றைய பகல் பொழுதில் நிலத்தினில் விதைக்கப்பட்ட நெல்மணிகளை சேகரித்து வாருங்கள், நான் அதற்குள் கீரைகளை பறித்து வருகிறேன் என்றார் அவர் துணைவியார். காலையில் விதைக்கப்பட்ட நெல்மணிகள் மழை வந்ததால் பாத்தியில் மிதந்து கொண்டு இருந்ததை கூடையில் வாரி எடுத்து கொண்டு வந்தார் இளையான்குடி மாறனார். அந்த இருட்டில் மழையில் இடியிடித்தவாறு இருந்தபோதும் நனைந்தவாறு வீடு வந்தார். மனையில் அடுப்பெரிக்க விறகு இல்லாததால் வீட்டில் சிதலமடைந்த கூரையில் இருந்த மரக்கட்டைகளை பயன்படுத்தி நெல் வறுத்து இடித்து சாதம் செய்து கீரையில் பொரியல் துவையல் குழம்பு செய்து அருமையாக உணவு சமைத்து மாறனாரும் அவரது துணைவியாரும் அமுதுண்ண அழைத்தனர்.
மரக்கலம் போல நாங்கள் உய்யும் பொருட்டு அமுதுண்ண வாருங்கள் எனக் கூறி கண்மூடி நமஸ்கரித்தனர். ஐயனே, அடியான் நான் கொண்டுள்ள அன்பறிந்து எம் இல்லம் தேடி வந்தவரே பிறவிக்கடலை கடக்க சிவனடியாருக்கு உணவு படைத்தனர். அடியாராக வந்திருந்த பெருமாள் ஜோதி பிழம்பாக எழுந்து தோன்றினார். அதனை பார்த்த மாறனாரும் அவரது மனைவியும் திகைத்தனர். சிவபெருமான் உமாதேவியுடன் நந்தியம்பெருமான் மேல் தோன்றி அன்பனே என்றார். இத்திருக்காட்சியை மாறனாரும் அவரது மனைவியாரும் பக்தி பெருக்கோடு மெய்மறந்து துதித்தனர்.
சங்கரா போற்றி ஞான சம்புவே போற்றி ஆற்றில் வெங்கரா வடுமால் காணா விமலனே போற்றி என்றும் செங்கரா மலகம் போன்று திருவருள் செய்வாய் போற்றி பொங்கரா வணிந்த வேதப் புங்கவா போற்றி போற்றி.
அடியவனே, அடியார்களுக்கு வழுவாது வழிபாடு செய்து உணவளித்து வந்த நீ உன் மனைவியோடு பெருமை பொருந்திய சிவலோகத்தை வந்து அடைவாயாக பின்பு என்று பணிந்தார். குபேரனே தனக்குரிய நிதிகளை கையில் ஏந்தி உன் ஆணை வழி நின்று உனக்கு தேவையானதைச் செய்வார் என்று யாவருக்கும் மேலோனாகிய சிவபெருமான் அருளி அனர்த்தமானார், அதாவது மறைந்தார். குபேர செல்வத்தோடு மாறனார் தம் மனைவியுடன் உலகத்தில் பலகாலம் வாழ்ந்து சிவனடியார்களை பணிந்தும் திருவமுது அளித்தும் பரமனை வழிபட்டும் இறுதியில் செஞ்சடை வண்ணனாரின் திருவடி நிழலில் இறுதியிலா பேறு
தில்லை வாழ் அந்தணர் தம்மடியார்க்கும் அடியேன். தில்லை வாழ் அந்தணர் தம்மடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான் தன் கொடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமாமிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழி சொல்குன்றையர் விரன் மீண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தராமர் நீதி கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காளே.
திருச்சிற்றம்பலம். இனி ஐந்தாவது மெய்ப்பொருள் நாயனார். இவரை பற்றி அடுத்த பதிவில் கேட்போம்.